ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள், எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு, துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு துணி துவைச்சிட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு, நேற்று நைட்டே மாவு வாங்கிட்டு வந்தேங்க. அதான் நேற்று சாப்பிடாம இருந்தேங்களா, நைட் சாப்பிட்டு படுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சட்னி செந்தில் அண்ணன் நேற்று சொல்லி கொடுக்க சொன்னேன், வீடியோ போடுங்கன்னு போட்டிருந்தாரு. அதே மாதிரி நானும் செய்ய போகிறேன் பாருங்கள். பீட்ரூட் வணங்கிட்டு இருக்குது. நீ வெங்காயம் பூண்டு மட்டும் போட்டு வதக்கி, குருமிளகு, ஜீரகம், மிளகா, புளி இந்த மூணையும் போட்டு செஞ்சால் சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னார். பாருங்கள், மாவு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நேற்று நைட்டே மாவு வாங்கிட்டு வந்துட்டேன். இனி சுட்டு சாப்பிட்டு மணி பார்த்தீங்கன்னா மணி 11, எத்தனை மணி ஆகுது? 11:10 ஆகுது பாருங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். துணி காய போட்டு நேராக போய் ஏதாவது நான்வெஜ் எடுத்துட்டுங்க காயத்ரி கூட்டிகிட்டு வந்துடணும். அவங்க வீட்டில் எதுவும் நான்வெஜ் எடுக்கலையாம்மா. சரி, அவங்களுக்கு நாமளே போய் எடுத்து தந்துடலான்னு கேட்டிருக்கிறேன். என்ன சொல்கிறான்னு தெரில. போனால் அவங்களுக்கு எடுத்துகிட்டு எனக்கு எடுத்துகிட்டு அப்புறம் ஆதிரன் குட்டி நான் பாப்பா வந்துடுவோம், இந்த காயத்ரியும் வந்துடுவாங்க. குப்பையும் பாருங்கள், குப்பை அள்ளுறவங்களே இந்த ஏரியாவுக்கு வர்றதே இல்லை. இப்போ தான் நான் ஒரு ட்ரம்மே நம்பி போச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, கார் டிக்கியில் தூக்கி போட்டு கொண்டு போய் காட்டுக்குள்ளே இதனா பள்ளத்து சைடு வீசிட்டு வந்துட்டேன். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சின்ன அப்டேட்டு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.